கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூன் மாதம் ஐந்தாம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நாம் தளர்ச்சி அடையாதிருந்தால் தக்க காலத்தில் அறுவடை செய்வோம். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய அவசர கால சூழ்நிலையிலே அதிகமாக நம்மை பாதிப்பது இந்த போட்டியும் பொறாமையும் தான். தக்க காலம் வரும் வரை நம்மால் எதற்குமே காத்திருக்க முடிவதில்லை. ஏனென்றால் யாருக்குமே பொறுமை இல்லை. நினைத்த காரியம் நடக்க வேண்டும். அப்படி அந்த காரியம் நடக்கவில்லை என்றால் நான் எப்பேற்பட்ட தவறான முயற்சிகளையும் கூட நான் எடுத்து அந்த காரியத்தை வென்றே தீர்ப்பேன் என்று நம்மில் பலரும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இப்படியாக எல்லா காரியத்திலும் எல்லா ஆசீர்வாதங்களும் எனக்கு வேண்டும், நான் நினைத்தபடியே எனக்கு வேண்டும் என்று ஓடுகிறவர்கள் பல நேரங்களில் தடுமாறி வழி மாறி திசை மாறி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படியாக ஓடும் பொழுது அவர்கள் எதிர்பார்த்த ஆசீர்வாதங்கள் எதிர்பார்த்த நாளிலே கிடைக்காமல் போனால் அவர்களுக்கு ஒரு தளர்ச்சி உண்டாக தொடங்கும். அந்த தளர்ச்சி என்னாகும்? நாளுக்கு நாள் அதிகமாகும் பொழுது எல்லாவற்றிலும் ஒரு தடுமாற்றம், எல்லாவற்றிலும் ஒரு குழப்பம் உண்டாகும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட புனித பவுல் அருமையாக நம்மை பார்த்து சொல்கிறார், நாம் தளர்ச்சி அடையாமல் இருந்தால் தக்க காலத்தில் அறுவடை செய்வோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அந்த தக்க காலம் என்பது கடவுள் நம்முடைய ஆசீர்வாதங்களுக்காக முன்குறித்து வைத்திருக்கிற காலம். அந்த காலம் சிலருக்கு விண்ணப்பத்தை ஏறெடுத்த சில நாட்களிலேயே கிடைக்கலாம். சிலருக்கு பல நாட்கள் அவர்கள் காத்திருந்து அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். ஆனால் நாம் எந்த காலகட்டத்திலும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் தளராமல் மன உறுதியோடு இருந்தோம் என்றால் நமக்கு முன்குறித்து வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் சீக்கிரமாய் நிறைவேறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் நாம் எப்பொழுது ஒரு காரியத்தை நோக்கி ஓடும் பொழுது மன உறுதியோடு இருக்கிறோமோ, ஒரு பாசிட்டிவ் திங்கிங்கோடு இருக்கிறோமோ, நமக்கு கிடைக்க வேண்டிய காரியம் நன்மைகள் சீக்கிரமாக கிடைக்கும். எப்பொழுது நமக்குள் ஒரு குழப்பம் வருகிறதோ, மனதிலே ஒரு தளர்ச்சி வருகிறதோ, நிறைய பாசிட்டிவை விட நெகட்டிவான எண்ணங்கள் நம்மை ஆட்கொள்ள தொடங்கும். அப்படியான காரியங்கள் நாம் பெற வேண்டிய ஆசீர்வாதங்களை பெற வேண்டிய நாளிலே பெறாமல் அது இன்னும் இழுபறியாகி போய்கொண்டே இருக்கும்.
ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட நாம் எந்த ஆசீர்வாதங்களுக்காக மன தளர்ச்சியோடு இருக்கிறோமோ அதை இன்றே உங்கள் உள்ளத்தை விட்டு எண்ணத்தை விட்டு தூக்கி போடுங்கள். இயேசு மகாராஜா எனக்குள் இருக்கிறார், அவர் நிச்சயமாகவே நான் கேட்டிருக்கிற விண்ணப்பத்தை எனக்கு நிறைவாக்கி கொடுப்பார் என்ற விசுவாசத்திலே நீங்கள் இன்று முதல் உறுதியாக நின்று பாருங்கள். உங்களுடைய மன உறுதியின்படியாக, உங்களுடைய நம்பிக்கையின்படியாகவே கடவுள் அந்த ஆசீர்வாதங்களை சீக்கிரமாக உங்கள் கரங்களில் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே எப்பொழுதும் மன உறுதியோடு நாங்கள் இருந்து கடவுளின் கரங்களில் இருந்த பரிபூரண ஆசீரை பெற்றுக்கொள்ள எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவை ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே நாம் பெற்றுக்கொண்ட இந்த மன உறுதி சீக்கிரமாக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள அது உதவி செய்யும் என்று நான் நம்புகிறேன். ஆமேன். God bless you.